அனைவருக்கும் நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிறேன் இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக. அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசாங்கத்தை ஆட்டி படைக்கும், அரசாங்கமா அரசாங்கமாகவே இருக்கும், அதிகார தோரணையிலே வாழும், வாழ வைக்கும், என்றும் இளமையாக இருந்து கொண்டிருக்கும் மக நட்சத்திர நேயர்களுக்கும், மக நட்சத்திரத்தில் என்ன கிரகம் நின்றாலும், மக நட்சத்திர தசையாக நடந்தாலும் இவர்கள் ராஜாவாகவே வாழ்வார்கள், அதிகார தோரணையோடு இருப்பார்கள். இந்த ஆண்டு ஆரம்பம் இவர்களுக்கு அமர்க்களமாக இருக்கும். இவர்கள் சிறு முயற்சிகள் எல்லோரும் இவர்கள் பாராட்டுவார்கள். இவருக்கு பாராட்டு குறைவு இருக்காது. மகம் ஆளுமை அதிகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அது காலம் எவ்வளவு? ஆளுமை காலம் குறைவு ஐயா. இந்த ஆண்டு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நட்சத்திரம், பழி பாவங்களுக்கு ஆளாகின்ற நட்சத்திரம். அதில் என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரக அந்த காரக உறவுகளில் ஒரு அவமான சொல்லும் ஒரு முடக்கமும் ஏற்பட்டிருக்கும், ஏற்படும். ஆனால் முதல் மூன்று மாதங்கள் அமைதியாக இருங்கள். முதல் நான்கு மாதங்கள் சற்று கூடுதலாக இருங்கள். ஆனால் கவனமுடன் இருக்க வேண்டும். அடுத்த எட்டு மாதங்கள் இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வளர்ச்சியின் பாதையை நூத்தி இருபது நாளுக்குள் முடித்து விடுங்கள். ஆனால் மீதி இருக்கக்கூடிய நாட்களை கவனமுடன், கவன சிதறல்கள் இல்லாமல், கடன் கொடுக்கணுமா, வீட்டை சுத்தம் பண்ணணுமா, அதாவது கழிவான வேலைகளை கடந்து விடுங்கள். அந்த வேலை சுத்தம் செஞ்சிருக்க நீங்க சூப்பர்.
ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாவது தரமான சம்பவம், மூன்றாவது நட்சத்திரம் அல்லது மூன்றாவது ஒரு சலனங்கள் ஏற்படுகின்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம். ஆக மகம் ஜெகத்தை ஆண்டது போதும், சற்று ஓய்வெடுங்கள் என்று காலதேவன் கட்டளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைதி காக்க வேண்டும். அதற்கும் காலம் வைத்திருக்கிறார்கள். முதல் நாலு மாசம் உங்களுடைய பராக்கிரமங்களை முடித்துக்கிட்டு சற்று உங்களையும் உங்கள் உடல்நலையும் உங்கள் பண நலன்கள், அதாவது உங்களுடைய பொருளாதாரத்தை விரயம் இல்லாமல் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆக பூரட்டாதி முழுமையான பாதுகாப்போடு இருக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரம் பாதுகாப்பில் சற்று ஓய்வெடுக்கலாம், இளைப்பாறலாம். ஆனால் மக நட்சத்திரம் பாதுகாப்பு அவசியம். அது கருவாக இருந்தாலும் சரி, உருவாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, தருவாக இருந்தாலும் சரி, மருவாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு மிகவும் கவனமுடன் அடியெடுத்து வைப்பதில் ஒவ்வொரு அடியை கவனமுடன் வைக்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், ஜோதிடம் என்பது பெரிய கடல். அந்த கடலில் கவனமுடன் ப படகு துடுப்போடு எவ்வளவு தூரம் கடக்க முடியும்? அல்லது கை நீந்தி எவ்வளவு தூரம் கடக்க முடியும்? ஆனால் பாதுகாப்போடு கடந்தால், கப்பலில் பாதுகாப்போடு இருந்தால், அல்லது நமக்கு பாதுகாப்பு கவசத்தோடு கடந்தால் எந்த எல்லையையும் கடக்கலாம். ஆக இந்த மூன்று நட்சத்திரங்கள் பாதுகாப்போடு இருங்கள், பயபக்தியோடு இருங்கள், தெய்வம் துணை இருக்கிறது என்று நினையுங்கள். எல்லோர் ஆலோசனையும் முடிந்தால் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு யாத்திரைகளுக்கு செல்லுங்கள். இறைவா இந்த ஆண்டு நமக்கு டூர் கொடுத்திருக்கார், இறைவனை கண்ணார கண்டு மனதார பேசி இந்த ஆண்டை சிறப்புடன் முடித்துக் கொள்ளுங்கள். ஆக சீரும் சிறப்புமாக வாழ வளர எல்லாம் வல்ல மகா பெரியவரும் ராமானுஜரும் எனது குருநாதரும் கற்றுக் கொடுத்த வித்தைகள் அனைவத்த அனைத்தையும் ஒளிவு மறைவில்லாமல் நட்சத்திரங்களின் அடிப்படையாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கு இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் மூலமாக வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளும் நமஸ்காரங்களும். மீண்டும் சந்திப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. எல்லோருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க, இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.